வணக்கம், ரவி ரங்கநாதன், physiotherapist, Chennai யிலிருந்து. உலக physiotherapy தினத்தப்போ கீழ்முதுகு வலியில வ- பாதிக்கப்படுறவங்களுக்கு Exercises எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸசைஸ் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம்.
Low back pain இருக்கவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணணுமா?
Low back pain இருக்கிறவங்க அவசியம் எக்ஸசைஸ் பண்ணணும். இவங்க வலி ரொம்ப கொடுமையா இருக்குது, நகரவே முடியல, அந்த மாதிரி தருணங்கள்ல வேணா ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கு அப்புறமா அந்த வலி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்ச உடனே கொஞ்சமா எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த எக்ஸசைஸோட இன்டென்சிட்டியை வந்துட்டு அதிகப்படுத்தணும்.
இப்ப Low back pain இருக்கும்போது ரெஸ்ட்ல மட்டும் தான் இருக்கணுமா?
Low back pain இருக்கிறவங்களுக்கு அந்த அக்யூட்டா வலி இருக்கும்போது மட்டும்தான் ரெஸ்ட் வேணுமே தவிர, ஆனா ஒரு சிலவங்க நிறைய நாளுக்கு ரெஸ்ட் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது கிடையாது. அது என்ன ஆகும், தசைகள் வலுவிழந்து போகும், தசைகள் டைட் ஆக ஆரம்பிக்கும், அதுவே புது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது கிடையாது. ரொம்ப அக்யூட்டா இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிறது தப்பில்லை.
இந்த எக்ஸசைஸ் வந்து லைஃப் லாங் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணுமா?
இந்த Exercises வந்து நாம செய்ய விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா வலு குறைஞ்சு போறதும் தசைகள் மறுபடியும் பழையபடி இருக்கிறதும் ஆறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வலி இனிமே வரக்கூடாது எனக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னா அவசியம் வந்து எக்ஸசைசஸை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தா அது வருவதை மறுபடியும் வலி வருவதை தவிர்க்கலாம்.
வலி அதிகமா இருக்கும்போது எக்ஸசைஸ் செய்யலாமா?
வலி அதிகமா இருக்கும்போது எக்ஸசைஸ் செய்ய தேவையில்லை, குறைக்கலாம். ஆனா வலி வலிக்கு கீழே இருக்கிற Exercises, வலி வராம செய்யற Exercises, கொஞ்சம் கொஞ்சமா வலிக்கு உள்ள போற மாதிரி Exercises உங்க பிசியோதெரபிஸ்ட் கைடு பண்ற மாதிரி நீங்க செய்வது அவசியம்.
எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாடி சோரா இருக்கிறது நார்மலா?
ப- பயிற்சிகளுக்கு அப்புறமா வந்து உடம்பு வலி ஒண்ணு வருவது வந்து சகஜம். அது கொஞ்ச நாள் அதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அந்த உடம்பு அதுக்கு பழகிக்கும். அதுக்கப்புறமா அதுல இருந்து அதுக்கு கஷ்டம் இல்லாம போயிடும். ஆஹ் ரொம்ப அதிகமா வலிக்குது அப்படின்னு சொன்னா உங்க பிசியோதெரபிஸ்ட் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா எக்ஸசைஸோட இன்டென்சிட்டியை கொஞ்சம் குறைச்சு செஞ்சுப்பாங்க.
டெய்லி எக்ஸசைஸ் பண்றது அவசியமா?
எக்ஸசைஸ் தொடர்ந்து பண்றது அவசியம். ஆனா இது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நிமிஷமாவது வந்து செய்யறது அவசியம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டிருக்காங்க.
Low back pain தாண்டி எக்ஸசைஸோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எதனா இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. எக்ஸசைஸ்ங்கிறதுக்கு பல பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்க நல்லா தூங்க முடியும். ஏன்னா டிப்ரெஷன் இருந்ததுன்னு சொன்னா அதை விட்டு வெளியில வர்றதுக்கு செமையா உதவுது. எக்ஸசைஸ் பண்றது உங்களுடைய ஹார்ட்டு, உங்களுடைய லங்கு, அதுக்கப்புறமா தசைகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, ஆஹ் எலும்புகள்ல வந்துட்டு கால்சியம் படிகிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து Exercises பேருதவி பண்ணுது. அதனால எக்ஸசைஸ் அவசியம். நல்லா இருக்கிறவங்களுக்கு, கீழ்முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அவசியம். கீழ்முதுகு வலி இருக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு ரொம்பவே அவசியம்.
லோ பேக் பெயினுக்கு கோர் எக்ஸசைஸ் தான் முக்கியமான எக்ஸசைஸா?
கோர் எக்ஸசைசஸும் பண்றது நல்லது. ஆனா கோர் எக்ஸசைஸ் மட்டுமே வந்து முதுகு வலியை தீர்த்துடுமா அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸும் முதுகு வலியை தீர்த்துடாது. நம்ம ஓவரால் வெல்பீயிங்க்கு எல்லா எக்ஸசைஸையும் செய்வது நல்லது.
பெஸ்ட் எக்ஸசைஸ்னா நீங்க எதை சொல்றீங்க?
பெஸ்ட் எக்ஸசைஸ் எந்த ஒரு எக்ஸசைஸையும் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. எப்பவுமே எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எக்ஸசைஸ் இருக்கு பாருங்க, அதை ஒண்ணா நீங்க பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லலாம். அந்த எக்ஸசைஸ் நீங்க விரும்பி செய்வீங்க, அதனால அதுல ஒரு சந்தோஷத்தோட நீங்க செய்ய முடியும். அதனால இப்போ உங்களுக்கு வெளியில நடக்கிறது பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னா அதை செய்யலாம். ட்ரெட்மில்ல நடக்கிறது பிடிச்சிருக்குதுன்னு தாராளமா செய்யலாம். இல்ல நான் வந்து எனக்கு ஸ்கிப்பிங் விளையாடுறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்கிப் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த எக்ஸசைஸ் தான் சிறந்தது அப்படின்னு நான் ஒரு எக்ஸசைஸை சொல்ல மாட்டேன். ஆனா உங்களுக்கு பிடிச்ச எக்ஸசைஸ் பண்றது ரொம்ப சிறந்தது.